ஒரு உபாசகனுடைய அல்லது ஒரு உபாசகனுடைய பெருமையை, அவனுடைய புகழை, அவனுடைய மந்திர சாஸ்திரத்தினுடைய வல்லமையை வெளியே உலகுக்கு காட்டுபவர். இப்போ இந்த மூணு குருமண்டலத்தை நாம் வணங்கணும். அப்போ அது முக்கோணம் போல இருக்கும். இந்த முக்கோணம் எங்கே இருக்குதுன்னா பத்து அவதாரத்தில் ஒரு அவதாரம் பரசுராமே, அவனே பூஜித்தவன்.
அமோகம் நற்பவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கு நாம் திருவள்ளூர் மாவட்டம் புதிய திருப்பாச்சூரில் அமைந்திருக்கின்ற வாராகி பீடம் என்று சொல்லக்கூடிய லலிதாம்பிகையின் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த லலிதாம்பிகை ஆலயத்தின் ஸ்தாபகரும் வாராகியை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய வாராகி சித்தர் என்றே நாம் அழைக்கக்கூடியவரும் ஸ்ரீவித்யா உபாசகருமான பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்களை நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தியான லலிதாம்பிகையை பற்றி பல விஷயங்களை அவர் நமது சேனலுக்காக தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். லலிதாம்பிகையை குருப்பிரியா என்று சொல்கிறோம். குரு மண்டலத்தை பற்றிய விளக்கத்தை சொல்லுங்கள்.
குருநாதர்கிட்ட கேட்கணும், சுவாமி திவ்யோக குருமண்டலத்தை எங்கே பூஜிக்கணும், நான் சித்தயோக குருமண்டலத்தை எங்கே பூஜிக்கணும், மாணவ குருமண்டலத்தை எங்கே பூஜிக்கணும். அப்போ திவ்யோக குருமண்டலத்தில் நான் சொன்னது இதுதான், குருநாதர்கள் என்று வருகின்றவர்களுக்கு குரு பரம்பரை இருக்க வேண்டும். அப்போ திவ்யோக குருமண்டலத்தை நீ ஜபிக்கின்ற போது உன்னுடைய பரமேஷ்ட குருவை நீ அங்கே பூஜிக்க வேண்டும். எந்த உபாசகனாக இருந்தாலும் சரி, எந்த உபாசகியாக இருந்தாலும் சரி, குருமண்டலத்தை பூஜிக்காமல் லலிதா கிட்ட போகாது. ஏனென்றால் குருமண்டல ரூபிணி என்று லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுது. குரு பிரியா குருமண்டல ரூபிணி. யாரெல்லாம் குருவிடத்தில் பிரியமாக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் அம்பாள் பிரியமா இருப்பா. இப்ப தாராதேவிக்கு குருன்னு நினைச்சு என்கிட்ட பிரியமாக இருக்கிற அம்பாள் அவகிட்ட பிரியமா இருப்பான். யாரெல்லாம் குருவிடத்தில் பிரியமாக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் லலிதாம்பிகை பிரியமா இருப்பா. அதனால தான் குரு பிரியா. இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கலாம், காமேஸ்வரனை குருவாக வரித்தவள் ஆகினாலே சஷ்டி சானந்த நாதர்கிட்ட பிரியமாக இருந்தவள், உட்டி சானந்த நாதர்கிட்ட பிரியமானவள், மித்ரேசானந்த நாதர்கிட்ட பிரியமாக இருந்தவள், அப்படியே ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆகையினாலே குருநாதரிடத்தில் யா அவ பிரியமானவள். அதை போன்று உபாசகனோ உபாசகையோ யாரெல்லாம் குருநாதரிடத்தில் பிரியமாக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் லலிதா பிரியமானவா. வேற ஒன்றும் நீ புதுசாலாம் செய்ய சொல்ல, உன் குருவுக்கு நீ பா பூ வாங்கி போடு அவர் காலில், உன் குருவுக்கு ஒரு சின்ன சுத்தமான ஜலத்தை எடுத்து சுவாமி நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேன் இது குடிங்கன்னு சொல்லு, அது போதும், அம்பாள் திருப்தி ஆயிடுவா. வேற ஒன்றுமே வேண்டாம். நீ தங்கத்து மை கொடுக்கணும்னா அது வேணாம் இது வேணாம், அதுக்காக நீங்கள் செய்யறதை வேணாம்னு சொல்ல, நீங்கள் செய்யறது செய்யுங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக குருவுக்கு பணிவிடை செய்யுங்கள். அப்போ திவ்ய குருநாதர் உன்னுடைய பரமேஸ்வர குருநாதர் இருப்பார்.
அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மண்டலம் சித்தவுக குரு மண்டலம். இந்த சித்தவுக குரு மண்டலத்தில் உன்னுடைய பரமகுருநாதர் இருப்பார். அப்போ பரமேஸ்வர குருநாதர் உன்னை மோட்சத்துக்கு அனுப்புவார். சுவாத்மா ராம பஞ்சரவழி பரமேஸ்வர குருவே நமக மந்திரம். பரமகுரு என்ன சொல்ற? சொச்ச பிரகாச விமர்சயதவே ஸ்ரீ பரமகுருவே நமக. ஒரு உபாசகனுடைய அல்லது ஒரு உபாசகனுடைய பெருமையை, அவனுடைய புகழை, அவனுடைய மந்திர சாஸ்திரத்தினுடைய வல்லமையை வெளியே உலகுக்கு காட்டுபவர் பரமகுருநாதர் தாங்க. அதுதான் மந்திரமே சொல்றது குருபாதிகை. சொச்ச பிரகாச விமர்சகது. சுவன்னா என்னுடைய என்னுடைய பெருமையை, சாண மேலும் சொச்ச பிரகாச என்னால் இருக்கக்கூடிய பெருமையை, என்னுடைய ஒளியை, என்னுடைய ஞான கருத்தினை விமர்சகேதவை விமர்சனம் பண்ணக்கூடிய கருவியாக இருக்கக்கூடியவன் யார் என்றால் பரமகுரு. அப்போ என்னுடைய குருநாதன் இன்றைக்கு இங்கே உட்கார்ந்து பார்த்தா என்னுடைய குருநாதனுடைய அருள் தான், என்னுடைய பரமகுருநாதனுடைய அருள் தான். அதனால தான் அது சொல்லுது சொச்ச பிரகாச விமர்சகதுவே ஸ்ரீ பரமகுருவே நமக. அப்போ உனக்கு மந்திரம் கொடுத்தவர் என்ன? சொரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குருவே நமக. தெய்வத்தை நிரூபித்து காட்டுபவன், தெய்வம் இருக்கிறது என்று சொல்லி காட்டுபவன், தெய்வத்தை கருணையை பெற வழி காட்டுபவன் குருநாதன். அப்போ இந்த மூணு குருமண்டலத்தை நாம வணங்கணும். அப்போ அது முக்கோணம் போல இருக்கும். இந்த முக்கோணம் எங்கே இருக்குதுன்னா பிந்துக்கு பக்கத்தில் இருக்கு. பிந்துல யார் இருக்குதுன்னா காமேஸ்வரன், காமேஸ்வரி, லலிதாம்பிகா, லலிதா பரமேஸ்வரன் இருக்கான். அதுக்கு பக்கத்தில் இருக்குது குருமண்டலம் தான். அப்போ எந்த மண்டலம் இருக்குது? திவ்ய குருமண்டலம், சித்த குருமண்டலம், மானவ குரு. அப்போ குருவை தேடுகின்ற போது அவர்களுக்கு குரு பரம்பரை இருக்குதான்னு தேடி பார்க்கணும். புக்கை பார்த்து குருவா வந்தோம்னா எப்படிங்க பண்ண முடியும்? அது ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? நான் யாரையும் தவறாக சொல்லவில்லை, ஆனால் சொல்கிறேன். வீதியில வந்து ஒரு கருப்பு கோட்டை விற்குதுன்றதுனால நான் கருப்பு கோட்டை எடுத்து போட்டு நான் வக்கீல் சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது? ஒரு காவல்துறையினுடைய ஆடை இருக்குது, அதை எடுத்து நான் போட்டுக்கொண்டு நான் காவல்துறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாதாரண ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு ஒரு டாக்டர் உள்ளே போகிறாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி வந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கருவியை அந்த கோர்ட்டில் மாட்டின்னு போகிறார். அதுதான் நியாசம். ஆனால் அந்த கோட்டை நீ அணிவிக்க தகுதி உடையவன் என்று சொல்லுகின்றவன் குருநாதன். அப்போ அந்த கோட்டை போகிறதுக்கு அவருடைய டீன் சொல்றாரு, நீ போட்டுக்குப்பா, நீ சர்ஜன் தான், நீ உள்ளே போகலாம். அப்போ அந்த அனுமதி கொடுத்தவன் சர்ஜன். அந்த டீன் சொல்றாரு, நீ சர்ஜன் ஆகிட்ட, நீ கோட்டு போட்டுக்கோ, ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே போ, ஆனால் இந்த கவசத்தை வச்சுன்னு போ, அந்த ரேடியேஷனை தடுக்கிறதை வச்சுட்டு போன்னு சொல்றாரு. அதே போல குருநாதன் என்ன செய்வான், ஒரு உபாசகனை உருவாக்கி உபாசகை உருவாக்கின பிறகு அவர் ரேடியேஷன் போல இருந்து உனக்கு அனுமதி கொடுப்பார், நீ இந்த நியாசங்களை பண்ணிக்கோ, அவன் உள்ளே போகும்போது உனக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாது. ஏன்னா நீ மந்திரலோகத்தை உள்ள நுழைய போறே.
போயிட்டு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு வர்றது கிடையாது. ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லிட்டு வர்றது கிடையாது. மந்திரத்துக்குள்ள நுழைய போகிற வேதாதி வேத காலங்களிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து வந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாமும் இன்றைக்கு நேற்றுக்கு வந்தது கிடையாது. இந்த மந்திர சூத்திரங்களை சொன்னவன் பரசுராம கல்பசூத்திரம். ஸ்ரீவித்யாவினுடைய ஆதி புருஷன் பரசுராமன். பரசுராம கல்பசூத்திரத்திலிருந்து தான் எல்லோருமே இன்றைக்கு இந்தியா முழுக்க இல்லைங்க, உலகம் முழுக்கும் பரவி கிடப்பது பரசுராம கல்பசூத்திரம் தான். அப்போ பத்து அவதாரத்தில் ஒரு அவதாரம் பரசுராமே. அவனே பூஜித்தவன் ஸ்ரீலலிதாம்பிகா. அவரே உலகத்துக்கு கொடுத்தது ஸ்ரீவித்யா வழிபாடு. அப்போ இவ்வளோ பெரிய மிக்க ஒரு வழிபாட்டை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பூர்வ ஜென்ம பலன் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த பூர்வ ஜென்ம பலன் அதிகமாக இருக்கின்ற போது எல்லோருமே ஸ்ரீலலிதாவிடத்தில் வந்து விடுவார்கள். இந்த ஸ்ரீலலிதாவிட்ட வருவதுக்கும் போது முதல் எடுத்த உடனே நல்ல குருநாதர்கள் எதை எடுத்து கொடுப்பாங்கன்னா, காயத்ரி ஜபம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரிக்கு நியாசம் உண்டு. இந்த காயத்ரி மந்திரங்களுக்கு நியாசத்தை கற்றுக் கொடுத்து இதை நீ கொஞ்சம் ஜபம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். குருநாதர் பார்த்தாரு, நல்லா ஜபிக்கிறாய், ஓ பரவாயில்ல போதும், நாளைக்கு வந்து நீ கணபதி எடுத்துக்கொண்டு வார். இப்போ பார்த்தாங்கன்னா இன்றைக்கி காலையில் கணபதின்றான், மதியம் பாலான்றான், சாயந்தரம் இல்லை பஞ்சதசின்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. காலையில் எல்கேஜி, மதியம் டென்த்து கிளாஸு, ஈவினிங் பிஹெச்டிலாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? மந்திர அட்சர ஜபம் பண்ணணும்னு சொல்லுது. நீ பதினாறு அட்சரம் இருந்தால் பதினாறு ஜபம் லட்சம் பண்ணணும்னு சொல்லுது. அப்போ அது தெரிஞ்சவர் அந்த குருநாதருக்கு தெரிய தெரியாது. என்னடா இந்த பாப்பாவுக்கு வந்து, இல்லை இந்த அம்மாவுக்கு வந்து, இந்த அம்மையாருக்கு வந்து, இல்லை இந்த இந்த தம்பிக்கு வந்து, இந்த இவருக்கு வந்து இப்போ தான் காலையில் கணபதி கொடுத்துருக்கோம், கணபதிக்கு பதினாறு அட்சரம், பதினாறு லட்சம் ஜபம் ஜபம் பண்ணணுமே. இல்லை வீட்டோ பவர் குருநாதருக்கு இருக்குது, நூம் பவர் போயிடும். அப்படி மந்திரம் கொடுத்தா நீ ஒரு வழியாயிடுவேன். அவன் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரமாவது ஜபிக்கட்டுமே கணபதியை, அவருக்கு தானே அது நல்லா இருக்கும். அப்போ நியாசத்தை எடுத்து கொடுத்து அட்சர லட்சம் ஜபிக்காவிட்டாலும் அவர் சரியாக பூஜை செய்கின்றார்கள் அப்படி என்ற நிலை வரும்போது குருநாதர் தன்னுடைய வீட்டோ பவரை உபயோகப்படுத்தலாம். நீ ஜபிச்சது போதும், நல்லா இருக்கிற, நீ வா அடுத்தது பாலாக்கு போகலாம் அப்படின்னு கொண்டு போகலாம். அப்போ ஒவ்வொரு தேவதைக்கும் ஆவரண பூஜை இருக்கு. மகா கணபதியில இருந்து சுப்பிரமணிய சுவாமியில இருந்து நரசிம்மனில இருந்து ஐயப்பனிலிருந்து எல்லோருக்குமே ஆவரண பூஜை இருக்கு. எல்லா தெய்வங்களுக்கும் ஆவரண பூஜை இருக்குது. இதில் விசேஷமான ஆவரண பூஜை நவாவரண பூஜை. இந்த நவாவரண பூஜை யாருக்கு உரியதுன்னா ஸ்ரீ லலிதா தேவிக்கு மட்டுமே உரியது. அதில் ரெண்டு விதமான நவாவரணம், லகு நவாவரணம், விசேஷ நவாவரணம். அப்போ லகு நவாவரணத்தை வந்து விசேஷ அர்க்கியம் கிடையாது, விசேஷ நவாவரணத்தில் விசேஷ அர்க்கியம் உண்டு. இந்த விசேஷ அர்க்கியம் நான் மறுபடியும் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். ஆரம்பத்தில் நீங்கள் தொடங்கின பாருங்க மூணு மார்க்கம். இந்த மூணு மார்க்கத்தில் விசேஷ அர்க்கியம் மாறுபடும். அப்போ நமக்கு என்ன விசேஷ அர்க்கியம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு குருநாதரிடத்தில் அதை எடுத்துக்கொண்டு நம்ம பூஜிக்கும் போது மட்டும்தான் ஸ்ரீ லலிதாவினுடைய பெருமையை உணர முடியும். ஆகையினால விசேஷ அர்க்கியம் என்பது மிகப்பெரிய அங்கியம். அப்போ இந்த மூணு மார்க்கத்தை, தத்தாத்திரேயர் மார்க்கத்துக்கும் ஹயக்ரீவர் மார்க்கத்துக்கும் அல்லது தட்சிணாமூர்த்தி மார்க்கத்துக்கும் விசேஷ அர்க்கியம் வேறுபடும். அதில் கலக்கக்கூடிய பொருட்கள் வேறுபடும். அது குருநாதர்கிட்ட தான் கலந்துக்கணும். அதே போல விசேஷ அர்க்கியம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய்ட்டு அவங்க அவங்க உபாசகர்கள் வாங்கி கொடுக்கக்கூடாது. தத்தாத்திரேய மார்க்கத்துக்கு தட்சிணாமூர்த்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் சம்பந்தமே இருக்காது. விசேஷ அர்க்கியம் சாப்பிடக்கூடாது. அப்படி கொடுத்தா கூட சுவாமி நாங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி மார்க்கம் என்னை விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லணுமே தவிர ஐயோ நான் குடிக்க மாட்டேன் அப்படின்லாம் முகத்தில் இருந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. சௌமியமாக இருக்கணும் எதுவுமே. ஆகையினால லலிதாவினுடைய பெருமையில இன்றைக்கு உங்களுக்கு மூன்று விதமான மார்க்கத்தையும் மூன்று விதமான விசேஷ அர்க்கத்தையும் ஆவரணங்களை சொல்லியிருக்கோம். ஆவரணம் செய்ய வேண்டுமென்றால் குரு பாதையை தெரிந்திருக்க வேண்டும். குரு பாதையை செய்ய வேண்டுமென்றால் மூன்று குருநாதனுடைய மண்டலத்தை தெரிந்திருக்க வேண்டும். மேலும் மேலும் அனைத்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. இந்த ஜென்மத்திலே இதெல்லாம் பெற்றுடணும். இப்பிறவி தப்பின் எப்பிறவி வாய்க்குமோ? யார் சொன்னது? ராமலிங்க அடிகளார் சொன்னார். அதனால் இந்த பிறவில நீ பிடிக்கலாம். எல்லாரும் உள்ளூர் கதை வச்சுக்குவாங்க. என்ன சொல்லுவாங்கடான்னா, சுவாமி என் பிள்ளை கல்யாணம் ஆன பிறகு, என் பொண்ணு கல்யாணம் ஆன பிறகு நான் இந்த பாதைக்கு வந்துடுறேன். இது எல்லாருமே வச்சுட்டு இருக்கக்கூடியது. ஏங்க ஒரு அருமையான ஒரு சின்ன கதை உண்டு. ஒரு பாட்டி கங்கையில் குளிச்சு குளிச்சு எழுந்தாலாம். ஒரு எழுந்துக்கும் போது சொல்லுவான், விஸ்வநாதா என்னைக்கு என்னை கூட்டு போக போகிறேன் அப்படின்னு வரான். இப்படியே சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பாட்டி. ஒரு நாள் விசாலாட்சி சொன்னாலும், அந்த பாட்டி தான் தினம் என்னை கூட்டு போக போறியா கூட்டு போக போறியா கேட்டு இருக்கானே, வா போய் அவளை கூட்டு வந்துடலாம் அப்படின்னா. அப்போது இறைவன் சொன்னானா, அந்த பாட்டியை பற்றி உனக்கு புரியாது, அதெல்லாம் நம்ம போக வேணாம். அதையும் போகிறீங்களா? இல்லை நான் போட்டானா. அப்புறம் நீ போக வேணாம் நானே வரேன் வந்துட்டு நான் வந்து பாட்டி குளிச்சது எழுந்தது, விஸ்வநாதா என்னைக்கு நான் அம்மா வந்துட்டம்மா. யார்? விஸ்வநாதா. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம், புண்ணியம் கிடைச்சது. இந்தாண்ணா இல்லை நீ வரேன்னு சொன்னி வா போகலான்னா. அப்போது பார்த்து சொன்னாலாம் இந்த விசாலாட்சியை பார்த்து, அம்மா அவர் தான் ஒன்றுமே இல்லாத ஒரு பிள்ளை புட்டி இல்லாத, உனக்கு தெரியாதா? எனக்கு இருக்குது ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை கொஞ்சம் பெருசாக வளர்ந்து அவனுக்கு ஒரு கல்யாணம் ஏதாவது பண்ணி வச்சுட்டா நான் வந்துட மாட்டேனா, உனக்கு தெரியாதா? அப்போ விசாலாட்சி சொன்னா, இல்லை இந்த பாட்டி சொல்கிறது சரியாக தான் இருக்குது, அந்த குழந்தை வளர்ந்து வரட்டும், அப்புறம் நம்ம போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னா. இந்த பிள்ளை நல்லா வளர்ந்து வந்தால் நல்ல வேலை கிடைச்சது இறைவன் அருளால், எல்லாமே சௌக்கியமாக அமைஞ்சது. நான் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன உடனே இந்த பாட்டி முக்கிய எழுந்தா, விஸ்வநாதா என்றைக்கு கூட்டு போகிறேன்னா போனால் விஸ்வநாதன் வரையான்னாராம். அம்மா என்னம்மா அவர் தெரியாமல் பேசுகிறாரு, இப்போ தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறேன், அவ வயிற்றுல ஏதாவது ஒரு பூச்சி புழு வரத்தலையா, அது நான் பார்க்க மாட்டேனா? அதுவும் சரிதானே, ஆமாம் வாங்க போகலாம் அப்படின்றான். அப்போது இறைவன் சிரிச்சுனே போனாலாம், இந்த பாட்டி உன்னை விட மாட்டேன், நீ என்னை விட மாட்டேன், சரின்னு போனான். அடுத்த முறை போச்சு. அப்போது குழந்தை பிறந்தாச்சு, பேத்தியை பார்த்துட்டா பேரனை பார்த்துட்டா, ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்ட உடனே முக்கிய இருந்தா விஸ்வநாதா என்னைக்கு கொண்டு போகிறேன்னா, பாட்டி வா பாட்டி போகலான்ட்டு விசாலாட்சியை கூப்பிட்டலாம், வா போகலாம், நீ முதல்ல வந்து கல்யாணம் ஆகணுன்னே, வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், எல்லாமே தெரிஞ்சு போச்சு, வா போகலாம். அம்மா உனக்கு தெரியாதுதான், அது சின்ன சிறுசு என் மருமவா, அந்த குழந்தைங்களை எப்படி வளர்த்து அவள் ஆளாக்குவா? அந்த குழந்தை வந்து கொஞ்சம் பெருசாகி நிறுத்து நாங்கள் போகிறோன்ட்டு அவள் போயிட்டாலாம். ஆகையினால ஸ்ரீவித்யா இப்படி கிடையாது. ஐம்பத்தஞ்சு வயசு முதுகு சத்து போன பிறகு நான் வந்துட்டேன். இல்லைங்க, சண்முக தோளமும் சதுர்முக சொக்கமும் என்முகமாக இனிதனக்கரளி அவ்வை பாட்டி சொன்னான். இந்த சண்முக தோளம்ன்றது நம்முடைய ஸ்பைனல் காலம், அதில் ஓஜோ சக்தி இருக்கின்ற போதே தேவியை வணங்க வேண்டும். பெரிய ரகசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அது உன் கையில் கிடைத்து விட்டால் சின்ன ரகசியம், உலகத்துக்கே நன்மை செய்யலாம், உலகத்துக்கே நன்மை செய்யலாம். உன்னை நாடி வருகின்றவர்கள் தொட்டாலே அவங்க சௌக்கியமாயிடுவாங்க. உன்னை தேடி வருகின்றவர்களுக்கு ஜெபித்து அந்த அம்பாளுடைய குங்குமத்தை அவர்களை நெற்றியில வச்சு தீர்க்க சுமங்கலியா இருப்பானா நாளை சிதம்பரம் கூட இன்னைக்கு எழுந்து நின்றுவான். அற்புதங்களை நிறைய நிகழ்த்தி இருக்கின்ற நம்ம கோவில் ஏகப்பட்ட அற்புதங்கள் இருக்குது நமது கோவிலில். ஆகையினாலே ஸ்ரீவித்யாவில் இருந்தால் அற்புதங்களுக்கு குறை கிடையாது, நிறைய செய்யலாம். அதற்கு ஏன் அது செய்யலாம்னு சொல்கிறேன். ஆவரணம் பண்ணுகின்ற போது அனிமா சித்திய நமக்கு, லகிமா சித்திய நமக்கு, மகிமா சித்தியன்னு சொல்லிட்டு இந்த சித்தர்களுக்கு வணங்கிய எட்டு சித்தி தேவிகளை வழிபடக்கூடிய ஒரே வழிபாடு ஸ்ரீவித்யா. இதே நீங்க புரிஞ்சுக்கணும். எட்டு விதமான சித்திகள், அந்த எட்டு விதமான சித்திகள் பெற்றதனால்தான் அவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்களுடைய வழிபாட்டை ஸ்ரீலலிதாவில் இருக்கக்கூடிய உபாசனையில் இருக்கக்கூடியவர்கள் கட்கமாலாலையும் செய்யலாம், ஆவரண பூஜையிலையும் செய்யலாம். அனிமா சித்தி நமக, லகிமா சித்தி நமக, மகிமா சித்தி நமக, சித்வா சித்தி வசித்வா சித்தி பிராகாம் சித்தி, இச்சா சக்தி, இது எல்லாமே வந்துடும். அதுக்கு அடுத்தது அஷ்டமாத்திருக்கா தேவி அதிலே வந்துடுவா.
சித்தர்கள் எல்லாம் தேடிய அட்டமா சித்திகளை அடைவதற்கு ஸ்ரீ சக்கரத்தில் எவ்விதம் எப்படி வழிபட வேண்டும் என்ற விளக்கத்தையும் சொல்லுங்கள்.
அஷ்டமா சித்தி பெறணுமா, சித்தர்கள் போல நான் மாறணுமா, ஏதாவது ஒரு தேவி எடுத்துக்கோ, அனிமா சித்தி மட்டும் எடுத்துக்கோ, அனிமா சித்தியினுடைய மந்திரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோ, சரியா வந்துடுவேன். லலிதாவே உங்ககிட்ட வரப்போறான்னு சொல்லும் போது நீ என்னத்துக்கு சின்னதாக அந்த அஷ்டமா சித்தி மட்டும் வேண்டு? அதனால தான் ஸ்ரீவித்யா உபாசனை சின்னதை மட்டும் பார்க்க மாட்டோம், லலிதாவே எனக்கு தேவை, ஆகையினால அவ கூட இருப்பேன்னு சொல்லுவோம். ஆகையினால ஸ்ரீவித்யா என்பது சித்தாதி தேவர்கள் பண்ணுது. கிளினானந்தநாதா போகானந்தா இவங்களாம் சித்தர்களுங்க. அதனால தான் அந்த மண்டலத்துக்கு பேரே சித்தௌக மண்டலம்னு பேர். சித்தர்கள் பூஜித்த வழிபாடு. திருமூலர் வந்து நவாச்சேரியில் நின்றுட்டார். ஆனால் கோரக்கர் சித்தர் பஞ்சதசாட்சரிக்கு வந்தார். சித்தர்களுடைய வழிபாடை அடுத்த முறை பேசுவோம். ஆகையினாலே இதையெல்லாம் தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்றால் அதற்கு குருநாதனுடைய அருள் தேவை. குருவோடு தேடுகின்றவர்களுக்கு குரு நிச்சயமாக கிடைப்பான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அம்மையா தாராவுக்கு வந்து காலுடைய நான் அந்த அம்மா பார்க்க வந்த மெயின் காரணமே இந்த பேட்டிக்காகலாம் இல்லை. எனக்கு கால் முறிஞ்சிடுச்சுன்னு கேள்விப்பட்டோன்னா நாளைக்கு நான் வரேன், கண்டிப்பாக உங்கள் ஆற்றுக்கு வரேன்ட்டு வந்துட்டோம்.
இது வந்து தெய்வீக அன்பு, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த ஆத்மா வீட்டில் போயிட்டு நம்ம ஏதோ கொஞ்சம் ஜலம் சாப்பிட்டு வந்தாவே அவங்க சரியாயிடுவாங்களே, போவோம் அப்படின்னு ஓடி வந்துட்டோம். ஏனென்றால் லலிதாவினுடைய வித்தியை தேடிக்கொண்டு இருக்கின்றவர்கள் தாரா. இந்த நற்பவி சேனலில் லலிதா பற்றி நிறைய போட்டுட்ருக்கோம், ராஜமாதங்கி பற்றி போட்டுட்ருக்கோம். இன்றைக்கு எடுக்கக்கூடியது திடீர்னு நீங்கள் பேசிகிட்டே போகணும்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் பேசிகிட்ருக்கோம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஸ்ரீ லலிதாம்பிகையினுடைய குரு பிரசாதம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஓம் நமோ நமஹ.
அட்டமா சித்திகளை சித்தர்கள் போலவே சென்று அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஸ்ரீசக்கர உபாசனையே போதும் என்ற உங்களது விளக்கம் நிறைய மக்களுடைய கண்களை திறந்திருக்கும். அவர்களுக்கு நிறைய நம்பிக்கையையும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தையும் அளித்திருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.